அனகோண்டா பாம்புகள் மிகவும் பெரியவை. இவை இருபது அடி வரை வளரக்கூடியவை. அனகோண்டா பாம்புகள் பற்றிய சில தகவல்கள் இங்கே உள்ளன. நீளம் மற்றும் எடை. அனகோண்டா பாம்புகள் மிகவும் பெரியவை. இவை இருபது அடி வரை வளரக்கூடியவை. தோல் உரிக்கும் நேரம். அனகோண்டா பாம்புகள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பலமுறை தோல் உரிக்கும். இனப்பெருக்கம். அனகோண்டா பாம்புகள் முட்டையிடும். உணவு பழக்கம். அனகோண்டா பாம்புகள் ஊர்வன மற்றும் பாலூட்டிகளை உண்ணும். ஆயுட்காலம். அனகோண்டா பாம்புகள் பத்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை வாழும். நன்மைகள். அனகோண்டா பாம்புகள் எலிகள் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் உயிரினங்களை உண்பதால் அவை விவசாய நிலங்களுக்கு நன்மை பயக்கும். தீமைகள். அனகோண்டா பாம்புகள் மனிதர்களுக்கு ஆபத்தானவை. அவை பெரிய விலங்குகளை கூட கொல்லும் திறன் கொண்டவை. ஆபத்துகள். அனகோண்டா பாம்புகள் கடித்தால் வலி மற்றும் வீக்கம் ஏற்படும். சில சமயங்களில் அவை மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். அமேசான் காடுகளில் பல்வேறு வகையான முதலைகள் வாழ்கின்றன. இவற்றில் கருப்பு கெய்மன் மற்றும் அமேசான் நதி முதலை ஆகியவை மிகவும் பிரபலமானவை. முதலைகளின் ஆயுட்காலம் பொதுவாக முப்பது முதல் எழுபது ஆண்டுகள் வரை இருக்கும். ஆனால் சில முதலைகள் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வாழக்கூடியவை. முதலைகள் பொதுவாக ஆண்டுக்கு ஒரு முறை இனப்பெருக்கம் செய்கின்றன. பெண் முதலைகள் முட்டையிட்டு அடைகாக்கும். முதலைகள் ஊனுண்ணிகள். அவை மீன், பறவைகள், பாலூட்டிகள் மற்றும் பிற ஊர்வனவற்றை உண்கின்றன. முதலைகளால் ஏற்படும் நன்மைகள். முதலைகள் உணவு சங்கிலியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை இறந்த விலங்குகளை உண்பதன் மூலம் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்க உதவுகின்றன. முதலைகளால் ஏற்படும் தீமைகள். முதலைகள் மனிதர்களுக்கு ஆபத்தானவை. அவை மனிதர்களை தாக்கிக் கொல்லும் திறன் கொண்டவை. முதலைகளுக்கு ஏற்படும் ஆபத்துகள். மனிதர்கள் முதலைகளை வேட்டையாடுவதால் அவற்றின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. அது ஒரு உடும்பு. உடும்புகள் பொதுவாக பத்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை.
உடும்பு ஊனுண்ணி வகையை சார்ந்தது. இது பூச்சிகள், நண்டுகள், சிறிய பாலூட்டிகள், பறவைகள் மற்றும் முட்டைகளை உண்ணும். சில நேரங்களில் அழுகிய இறைச்சியையும் உண்ணும். பொதுவாக உடும்புகள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை. ஆனால் தொந்தரவு செய்தால் அல்லது அச்சுறுத்தப்பட்டால் தற்காப்புக்காக தாக்கும். டால்பின்கள் மிகவும் புத்திசாலித்தனமான பாலூட்டிகள். இவை மீன், கணவாய் மற்றும் இறால்களை உண்ணும். டால்பின்கள் பொதுவாக பத்து முதல் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை வாழும். டால்பின்கள் மனிதர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிப்பதில்லை. ஆனால் மீன்பிடி வலைகளில் சிக்கிக்கொள்வது மற்றும் வாழ்விட இழப்பு போன்ற காரணங்களால் டால்பின்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. அது ஒரு கடல் சிங்கம். கடல் சிங்கங்கள் பொதுவாக பதினைந்து முதல் இருபது வரை ஆண்டுகள் வரை வாழும். இவை கூட்டமாக வாழும். உணவுக்காக கடலில் நீந்தி மீன் பிடிக்கும். நீர் யானைகள் பொதுவாக நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகள் வரை வாழும். இவை தாவர உண்ணிகள், அதாவது தாவரங்களை மட்டுமே உண்ணும். அது கபிபாரா. இது உலகின் மிகப்பெரிய கொறிக்கும் விலங்கு. இவை புற்கள் மற்றும் பழங்களை உண்ணும். மேலும் இவை கூட்டமாக வாழ விரும்புகின்றன. கபிபாராக்கள் தாவர உண்ணிகள் என்பதால் அவை சுற்றுச்சூழலை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. மேலும் கபிபாராக்கள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. இதனால் உள்ளூர் பொருளாதாரத்திற்கு உதவுகின்றன. ஆமைகள் பொதுவாக எண்பது முதல் நூற்று ஐம்பது ஆண்டுகள் வரை வாழும். இவை மெதுவாக நகரும் உயிரினங்கள். மேலும் இவை தாவரங்களை உண்பதால் சுற்றுச்சூழலை சமநிலைப்படுத்துகின்றன.
அமேசான் நண்டுகள் பொதுவாக அனைத்துண்ணிகள், அதாவது தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இரண்டையும் உண்ணும். இவை அழுகிய இலைகள், பழங்கள், விதைகள், பூச்சிகள், புழுக்கள் மற்றும் சிறிய மீன்களை உண்கின்றன. நண்டுகள் சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை இறந்த தாவரங்கள் மற்றும் விலங்குகளை உண்பதன் மூலம் கழிவுகளை அகற்றி மண்ணை வளமாக்குகின்றன. மேலும் இவை பல விலங்குகளுக்கு உணவாகவும் அமைகின்றன. நண்டுகள் பற்றிய வேறு ஏதாவது தகவல் அறிய வேண்டுமா? அமேசான் நண்டுகளுக்கு வாழ்விட இழப்பு ஒரு பெரிய ஆபத்து. காடுகள் அழிக்கப்படுவதால் நண்டுகள் வாழும் இடங்கள் குறைந்து வருகின்றன. மேலும் நீர் மாசுபாடு மற்றும் அதிகப்படியான மீன்பிடித்தல் போன்ற காரணங்களாலும் நண்டுகளின் எண்ணிக்கை குறைகிறது. அமேசான் காடுகளில் பல வகையான நண்டுகள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமான வகைகள் மங்குவேஜா நண்டு, கெய்கா நண்டு மற்றும் அமேசான் நதி நண்டு. அமேசான் நண்டுகளின் ஆயுட்காலம் பொதுவாக மூன்று முதல் எட்டு ஆண்டுகள் வரை இருக்கும். ஆனால் சில நண்டுகள் பத்து ஆண்டுகள் வரை கூட வாழலாம். கடல் சிங்கங்கள் பொதுவாக ஒரு நேரத்தில் ஒரு குட்டியை ஈனும். சில நேரங்களில் இரட்டை குட்டிகள் பிறக்க வாய்ப்புள்ளது. கடல் சிங்கங்கள் மீன் மற்றும் பிற கடல்வாழ் உயிரினங்களை உண்பதால் கடல் உணவுச் சங்கிலியை சமநிலையில் பராமரிக்க உதவுகின்றன. மேலும் இவை கடல்வாழ் சூழலியல் சுற்றுலாவிற்கு முக்கியமானவை.